தாலி அணிவது கட்டாயமில்லை அப்படின்னு பாடகி சின்மயின் கணவரும் நடிகரும் இயக்குனருமான ராகுல் ரவீந்தர் சொல்லியிருக்கிற விஷயம் இணையதளத்துல பேசும் பொருளா மாறியிருக்கு. நடிகை சமந்தாவின் நெருங்கிய நண்பரான இவர் பற்றி சமந்தா ஒரு பேட்டியில ரொம்ப பெருமையா பேசியிருந்தாங்க. மயோசிட்டிஸ்ன்ற நோயால சமந்தா பாதிக்கப்பட்டிருந்தப்போ காலையில நைட்டுன்னு எல்லா டைமும் என்னை பாத்துக்கிட்டது இவர்தான். இவர் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்துல ஒருத்தர்னு பெருமையா சொல்லியிருந்திருந்தாங்க. இயக்குனரும் திரைக்கதை எழுத்தாளருமான ராகுல் ரவீந்தர் இப்போ ராஷ்மிகா மந்தானா நடிப்புல த கேர்ள் ஃப்ரெண்ட் என்ற திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த படம் பெண்கள் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பேட்டியில திருமணத்துக்கு அப்புறம் பெண்கள் தாலி அணியணும்னு எந்த கட்டாயமும் இல்ல, அது அவங்களோட விருப்பம்தான். ஆண்கள் கல்யாணம் ஆனதுக்கு எந்த அறிகுறியும் இல்ல, அதே நேரத்துல ஆனா பெண்கள் திருமணம் ஆயினவங்க அப்படின்னு அறிகுறி இருக்கணும்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த பேச்சு இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. தன்னோட மனைவி கிட்ட கூட தாலி கட்டிக்கணும்னு எந்த கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காரு.